நண்பர்கள் அனைவருக்கும் வணக்கம். வேளாண்மை தகவல்கள் யூடியூப் சேனலுக்கு உங்கள் அனைவரையும் வரவேற்கிறேன். இந்த வீடியோவில் நம்ம என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னு வந்து பார்த்திங்கன்னா, நம்ம பண்ணையில் வந்து ரெண்டு Upgrade வந்து பண்ணியிருக்குங்க. அதை பற்றி தான் வந்து பார்த்திங்கன்னா இந்த வீடியோவில் பார்க்க போகிறோங்க. வாங்க நம்ம என்ன பண்ணியிருக்கிறோம் அப்படின்னு சொல்லிட்டு இந்த வீடியோவில் தெளிவாக பார்க்கலாங்க. முதலாவதாக வந்து பார்த்திங்கன்னா, நம்ம வந்து நீங்கள் ஷார்ட்ஸ் பார்த்துருந்தீங்க அப்படின்னா உங்களுக்கு வந்து தெரியுங்க. இந்த கூண்டு பற்றி தான் வந்து பார்த்திங்கன்னா பார்க்க போகிறோம். கிட்டத்தட்ட அந்த ஷார்ட்ஸ் வந்து பார்த்திங்கன்னா நம்ம யூடியூப்பில் போட்டதுலேயே வந்து பார்த்திங்கன்னா அந்த ஷார்ட்ஸ் தான் வந்து அதிகமாக வந்து வியூஸ் போயிருக்குங்க. கிட்டத்தட்ட பத்தாயிரம் வியூஸ் பக்கம் போயிருக்குங்க. அந்த வீடியோலேயே நான் வந்து பார்த்திங்கன்னா சொல்லியிருப்பேன், இதை வந்து நம்ம பார்த்திங்கன்னா நம்ம தெளிவாக வந்து இந்த கூண்டு பற்றி நம்ம வந்து வீடியோ பெரிய வீடியோ வந்து போடுறேன் அப்படின்னு சொல்லி சொல்லியிருந்தேங்க. வீடியோ வந்து கொஞ்சம் இப்போ தான் டைம் கிடச்சது, அதனால் இப்போ தான் எடுத்து உங்களுக்கு அப்லோட் பண் அப்லோட் பண்ணுறேங்க. இந்த வீடியோவில் டீட்டெயிலாக இந்த கூண்டை பற்றி பார்ப்போங்க. முதலாவதாக இந்த கூண்டு வந்து பார்த்திங்கன்னா ஹைட்டு அதெல்லாம் பார்த்துருவாங்க. இந்த கூண்டு வந்து பார்த்திங்கன்னா ஹைட்டு வந்து பார்த்திங்கன்னா மூணு அடிங்க. அப்புறம் அகலம், அதாவது இங்கேருந்து இது வரைக்கும் வந்து பார்த்திங்கன்னா மூணு அடிங்க. அப்புறம் மேலேருந்து கீழே வரைக்கும் வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு மூணு அடிங்க. மொத்தம் மூணுக்கு மூணுங்கிற சைஸுங்க. அப்புறம் அதே மாதிரி வந்து பார்த்திங்கன்னா டோர் உங்களுக்கு வந்து வந்துருங்க. டோர் வந்து ரெண்டு அடிக்கு வந்து உங்களுக்கு டோர் வந்துருங்க. அந்த மாதிரி தான் நம்ம வந்து பார்த்திங்கன்னா அடிச்சிருக்குங்க. இதில் வந்து பார்த்திங்கன்னா மொத்தம் நம்ம ரெண்டு விதமாக அடிச்சிருக்கோம். ஒன்று வந்து பார்த்திங்கன்னா இந்த மாதிரி மேலேயே வந்து பார்த்திங்கன்னா வெல்டு மெஸ் போடுறதுங்க. அப்புறம் இன்னொன்று வந்து பார்த்திங்கன்னா இந்த மாதிரி ஷீட்டு போடுறதுங்க, பிளெயின் தகரம். அதாவது இந்த ஷீட்டு போடுறது வந்து பார்த்திங்கன்னா ஏற்கனவே வந்து பார்த்திங்கன்னா அந்த இதை அடிச்சு கொடுத்தாரு இல்லைங்களா, அவரும் வந்து பார்த்திங்கன்னா கோழியை வளர்த்திட்டு இருக்காருங்க. அவருக்கு அடித்தது. அதனால் அவர் இப்போ கோழியெல்லாம் கொடுத்துட்டாரு, கொஞ்சம் தான் இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு ஏற்கனவே அடித்து வச்சது நம்மளுக்கு வந்து ரெண்டு கொடுத்துருங்க. அதாவது தகரம் வச்சு ரெண்டு அடிச்சிருந்தாருங்க. அதை வந்து நம்மளுக்கு வந்து எடுத்துகிட்டு போங்க அப்படின்னு சொல்லி கொடுத்தாருங்க. அதுக்கப்புறம் ரெண்டு வந்து பார்த்திங்கன்னா புதுசாக அடிச்சிருக்குறேங்க. அப்புறம் மொத்தம் மூணு வந்து அவர் வச்சுருந்தாருங்க. அந்த தகரமாக அந்த த அந்த மூலையில் இருக்குது பார்த்தீங்களா அந்த இது, அதுவும் அப்புறம் இந்த தகரம் அடித்தது, அப்புறம் இந்த தகரம் அடித்தது வந்து பார்த்திங்கன்னா ஏற்கனவே அவர் அவர் கோழி வளர்த்துறதுக்கு வந்து பார்த்திங்கன்னா அடித்து வச்சுருந்தாருங்க. அவர் கொடுத்ததுனால நம்மளுக்கு வந்து பார்த்திங்கன்னா கொடுத்துட்டாருங்க. அதுக்கப்புறம் ரெண்டு கூண்டு வந்து பார்த்திங்கன்னா புதுசாக வந்து அடித்து கொடுத்தாருங்க. முதல்ல இந்த அளவெல்லாம் பார்த்துட்டோங்க. அப்புறம் அதே மாதிரி மேலே சீட் வச்சுருக்கிறது, வெல்டு மெஸ் வச்சுருக்கிறது எல்லாத்தையுமே வந்து பார்த்துட்டோம். அப்புறம் அடுத்ததாக வந்து பார்த்திங்கன்னா இதோடைய விலை வந்து பார்த்திங்கன்னா பார்த்துடலாங்க. நீங்கள் வந்து நினைக்கல இந்த சீட்டு வச்சது வந்து பார்த்திங்கன்னா ஒரு ரேட்டு, இது ஒரு ரேட்டு அப்படின்னு சொல்லிட்டுங்க. இது ரெண்டுமே வந்து பார்த்திங்கன்னா ஒரே ரேட்டு தாங்க. ரெண்டுமே வந்து பார்த்திங்கன்னா ரெண்டாயிரத்தி ஐநூறுரூவாய்க்கு தான் வாங்கியிருக்குங்க. இந்த கூண்டு இந்த மேலே வந்து வெல்டு மெஸ் போட்டது, அதுக்கப்புறம் வந்து பார்த்திங்கன்னா மேலே இந்த தகரம் போட்டது, ரெண்டுமே வந்து பார்த்திங்கன்னா ரெண்டாயிரத்தி ஐநூறுரூவா தாங்க. மொத்தம் வந்து நம்ம அஞ்சு கூண்டு வந்து பார்த்திங்கன்னா எடுத்துருக்குறோங்க. நீங்கள் கேட்கலாம் தகரம் போட்டால் ரேட் அதிகமாகும்ல, எப்படி ரெண்டுமே ஒரே ரேட்டு அப்படின்னு சொல்லிட்டு கேட்கலாங்க. அவர் வந்து ஏற்கனவே அடித்து வச்சதுனால நம்மளுக்கு அந்த ரேட்டுக்கே கொடுத்துட்டாருங்க. அப்புறம் அது போக நம்ம அவர்கிட்ட வந்து ரெகுலராக இந்த ஷெட்டு அடித்து கொடுத்தது கூட அவர் தாங்க. அப்புறம் அதே மாதிரி நிறைய கொடுத்ததுனால அவர் வந்து பார்த்திங்கன்னா இந்த ரேட்டுக்கு வந்து நம்மளுக்கு வந்து கொடுத்துருக்குறாருங்க. ரெண்டுமே வந்து வித்தியாசம் இல்லாமல் நீங்கள் இந்த மாதிரி தகரம் போடுறீங்க அப்படின்னா உங்களுக்கு குறைஞ்சபட்சம் ஒரு முந்நூறுரூவாயாவது ஜாஸ்தி கேட்பாங்க. இப்போது இந்த இந்த மாதிரி கூண்டுனா ரெண்டாயிரத்தி ஐநூறுரூவான்னு வைங்களேன். இப்போ அதுன்னு வந்து பார்த்திங்கன்னா ரெண்டாயிரத்தி எட்நூறுரூவா மூவாயிரரூவா பக்கம் சொல்லுவாங்க. ஆனால் நம்மளுக்கு இது ரெண்டுமே வந்து பார்த்திங்கன்னா ஒரே ரேட்டில் வந்து பார்த்திங்கன்னா அவர் வந்து கொடுத்துருக்குறாருங்க. அப்புறம் இந்த கூண்டுலேயே வந்து பார்த்திங்கன்னா இன்னொரு வேரியண்ட்டும் இருக்குங்க. அவர் பண்ணுறதுல மற்ற இடத்துலலாம் கொடுக்குறாங்க. இப்போ புதுசாக வந்திருக்கு. ஹைட் வந்து பார்த்திங்கன்னா மூணு அடின்னு நினைக்கிறேங்க. மூணு அடியோ நாலு அடியோ இருக்கும்னு நினைக்கிறேன். அப்புறம் அதே மாதிரி அகலம் வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு நாலு அடி வர்ற மாதிரி, அதாவது இந்த கூண்டு இருக்கு இல்லைங்களா, இது வந்து அமெரிக்கன் மெட்டீரியல், இது வந்து சி அமெரிக்கன் மெட்டீரியலுங்கிற மாதிரிங்க, ஆந்திரா மெட்டீரியல். இது வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு அகலம் வந்து நாலு அடி வருங்க. அப்புறம் அதே மாதிரி ஹைட் வந்து பார்த்திங்கன்னா ரெண்டே முக்கால் அடி தான். இதுலேயே வந்து பார்த்திங்கன்னா வெல்டு மெஸ்ஸில் வந்து எப்படி பண்ணுறாங்க அப்படின்னு சொல்லிட்டு கேட்டிங்கன்னா ஹைட் வந்து மூணு அடி, அகலம் வந்து பார்த்திங்கன்னா இந்த மாதிரி நாலு அடி வச்சு உங்களுக்கு வந்து பார்த்திங்கன்னா மேலே வந்து இந்த மாதிரி தகரம் இல்லாமல் அந்த கோன் வடிவில் இருக்குது தெரியுங்க, கலர் ஷீட்டு இப்படி இப்படி வந்து வந்துடும். அப்புறம் அதே மாதிரி இப்படி இறங்கும். இந்த மாதிரி ஷீட்டு போட்டது வந்து பார்த்திங்கன்னா மூவாயிரத்தி அறநூறுவா பக்கம் வந்து விற்கிறாங்க. அதெல்லாம் பெயிண்டெல்லாம் நீட்டாக அடித்து கொடுத்து அந்த மாதிரி. இது வந்து பார்த்திங்கன்னா நம்ம ரெண்டாயிரத்தி ஐநூறுரூவாய்க்கு வந்து வாங்கியிருக்கேன். இதுவே போதும் நம்மளுக்கு. இந்த மாதிரி அடித்தோம் அப்படின்னாலே பிரச்சனை இருக்காதுங்க. ஆனால் இதில் என்ன லைட்டாக அந்த லீக் மட்டும் ஆகும். மற்றபடி பார்த்திங்கன்னா அதில் உங்களுக்கு எந்த விதமான பிரச்சனையும் வராதுங்க. வெயில் அடிக்கிறது அந்த மாதிரி இதுக்கெல்லாம் இருக்காதுங்க. காற்று மழை அடித்தாலும் எதுவும் ஆகாதுங்க. இதே நம்ம அந்த பிளெயின் இது வாங்கிட்டோம், அது வந்து பார்த்திங்கன்னா அந்த மேலே அந்த கோன் வடிவில் இருக்குது பார்த்திங்களா, அந்த வெல் அந்த கூண்டு வந்து பார்த்திங்கன்னா நம்ம வெளியே வச்சு மெயின்டைன் பண்ணுற கட்டுத்தரையில் போட்டிருக்காங்களா அவங்களுக்கு செட் ஆகுங்க. நம்ம வந்து பார்த்திங்கன்னா குஞ்சுகளை வளர்த்துறதுக்கு தானே செட்டுக்குள்ளே வச்சு போடுறோம். அதனால் வந்து பார்த்திங்கன்னா நம்மளுக்கு வந்து இந்த மாதிரி இந்த மாதிரி இருந்தாலே போதுங்க. அவர் இந்த மாதிரி தான் நம்ம சொல்லியிருந்தோம். இது வந்து இருக்குது எடுத்துகிட்டு போங்க, ஏற்கனவே அடிச்சு வச்சது அப்படின்னு சொல்லிட்டு ஒரே ரேட்டுக்கு தரேன் அப்படின்னு சொல்லி சொன்னதுனால இதை நம்ம எடுத்துகிட்டு வந்துட்டோம். இதை நம்ம வந்து பார்த்திங்கன்னா வெளியே வச்சு யூஸ் பண்ணிக்கலாம் மரத்து நிழல்ல. இது வந்து பார்த்திங்கன்னா நம்ம உள்ளே வச்சு யூஸ், இது வந்து மழைக்குள்ள தாங்காதுங்க. ஏன்னா மழை வந்தது அப்படின்னா உள்ளே தண்ணி போயிருங்க, அப்புறம் கோழியெல்லாம் நனைஞ்சிருங்க. அந்த மாதிரி போட்டோம் அப்படின்னா உங்களுக்கு மழையில் வந்து நனையாதுங்க. மொத்தம் நம்ம வந்து பார்த்திங்கன்னா அஞ்சு கூண்டு வாங்கியிருக்குங்க. இந்த அஞ்சு கூண்டோடைய ரேட் வந்து பார்த்திங்கன்னா சேர்த்து ஒரு கூண்டோடைய ரேட்டு ரெண்டாயிரத்தி ஐநூறுரூவாங்க. மொத்தமாக இதை சேர்த்து வந்து பார்த்திங்கன்னா பன்னெண்டாயிரத்தி ஐநூறுரூவாங்க இந்த அஞ்சு கூண்டு சேர்த்து. அதுக்கப்புறம் இதை எடுத்துகிட்டு வந்த வாடகை வந்து பார்த்திங்கன்னா ஐநூறுரூவாங்க. இதோட சேர்த்து வந்து பார்த்திங்கன்னா நம்ம இன்னொரு Upgrade வந்து பண்ணியிருக்கோம். அதாவது இது கூடயே இன்னொரு பொருளையும் நம்ம வந்து சேர்த்து எடுத்துகிட்டு வந்திருக்கோங்க. வாங்க அது என்ன அப்படின்னு சொல்லிட்டு பார்க்கலாங்க. அடுத்தது வந்து பார்த்திங்கன்னா இந்த மேலே தாங்க இந்த பரன். உங்களுக்கு நான் ஏற்கனவே வந்து பார்த்திங்கன்னா நிறைய வீடியோவில் வந்து சொல்லியிருப்பேங்க. இந்த பரனை வந்து மாற்றணும், நம்ம வந்து தெரியாதனமாக அந்த சின்ன கணம் வந்து சின்னதாக இருக்கக்கூடிய குச்சி வந்து எடுத்துகிட்டு வந்துட்டோம், அதனால் கோழிகள்லாம் ஏறிச்சு அப்படின்னா இது வந்து வளையுது அப்படின்னு சொல்லிட்டுங்க. இப்போ வந்து அது அதுவும் வந்து பார்த்திங்கன்னா கையோடு வந்து மாற்றியாச்சுங்க. சரி எடுத்துகிட்டு தான் வரோம், அதுவும் எடுத்துகிட்டு வரோம், இதுவும் எடுத்துகிட்டு வரோம், ஒரே வாரகையில் வேலை முடிஞ்சிடும் அப்படின்னு சொல்லிட்டு ரெண்டு வந்து பார்த்திங்கன்னா எடுத்துகிட்டு வந்து மாற்றியாச்சுங்க. இதெல்லாமே வந்து பார்த்திங்கன்னா கம்ப்ளீட்டாக வந்து மாற்றியாச்சுங்க. நம்ம வந்து எதுக்கு வந்து இந்த பாதி இந்த சைடு கொஞ்சம் விட்டோம், அதுக்கப்புறம் இந்த சைடு கொஞ்சம் விட்டோம் அப்படின்னா இந்த இடத்துல கூண்டுகள் இருக்குங்க. மேலே தான் உட்காந்தது அப்படின்னா உங்களுக்கு இப்படி கேப் விட்டோம் அப்படின்னா இது ஏறி உட்காரக்கு வசதியாக இருக்குங்க. அப்புறம் அதே மாதிரி வந்து பார்த்திங்கன்னா இந்த இடத்துல போட்டோம் அப்படின்னா இந்த மேலே வந்து கேஜ் மேலே வந்து பார்த்திங்கன்னா எச்சம் போடுறதுக்கு ஆரம்பிச்சது அப்படின்னா உள்ளே இருக்கக்கூடிய கோழிகள் மேலேயெல்லாம் வந்து பார்த்திங்கன்னா எச்சம் படுங்க. அதனால தான் வந்து பார்த்திங்கன்னா இந்த சைடில் நம்ம போடல, மூணு இடத்துலையுமே போடல, இந்த இடத்துலையும் போடலங்க, அப்புறம் அதே மாதிரி இந்த இடத்துலையும் போடல, அப்புறம் அதே மாதிரி அந்த இடத்துலையும் போடலங்க. மூணு இடத்துலையுமே வந்து பார்த்திங்கன்னா வெறும் நடுவில் மட்டும் நாலு நாலு குச்சி வந்து பார்த்திங்கன்னா எடுத்துருக்குறோங்க. அதாவது மேலே போட்டிருக்கிறோம். மொத்தம் வந்து பார்த்திங்கன்னா நம்ம பதினஞ்சு குச்சிகள் வந்து எடுத்துகிட்டு வந்தாங்க. மொத்தம் இங்கே நாலு அங்கே நாலு அங்கே நாலு போட்டு இன்னும் நாலு குச்சிகள் வந்து பார்த்திங்கன்னா மிச்சம் இருக்குங்க. இப்போ நம்ம பழைய குச்சியோடைய ரேட் வந்து பார்த்திங்கன்னா ஒரு குச்சி ஐம்பது ரூபாங்க. இந்த குச்சி இது எல்லாமே மூங்கில் தாங்க. இது வந்து பார்த்திங்கன்னா நல்லா வளையிறது இல்லைங்க, எவ்வளோ ஏறினாலும் உங்களுக்கு பார்த்தாலே தெரியும். இதோடைய ரேட் வந்து பார்த்திங்கன்னா ஒரு குச்சியோடைய ரேட்டு நூறுரூவாங்க. மொத்தம் நம்ம ஆயிரத்தி ஐநூறுரூவாய்க்கு வந்து பார்த்திங்கன்னா குச்சி வாங்கிட்டு வந்து மேலே வந்து போட்டிருக்கிறோம். நாலு குச்சி வந்து பார்த்திங்கன்னா மிச்சமாயிருச்சுங்க.
அதான் இது வந்து ரெண்டாவது அப் அப்கிரேடுங்க. அதுக்கப்புறம் நம்ம ரெண்டு இந்த ஒன்றோட ஒன்று சேர்த்து இந்த பெரிய மூங்கில் கூட வச்சு கட்டிட்டேங்க. உங்களுக்கு வந்து பார்த்திங்கன்னா இந்த மூங்கில் மேலேயே உட்காருங்க. அப்புறம் இந்த இப்போ நான் போட்டிருக்கேன் இல்லைங்களா, இது மேலேயே உட்காரு. இது வந்து நம்ம செட்டு போகிறக்காக போட்டதுங்க. இந்த மூங்கில் இந்த சப்போர்ட்டுக்காண்டி தூண் மாதிரி அதுக்கு அதுக்கு போட்டதுங்க. இது மேலே ஏறி உட்காரும், இது மேலேயே வந்து பார்த்திங்கன்னா ஏறி உட்காருங்க. மொத்தம் நம்ம வந்து இப்போ ரெண்டு Upgrade வந்து பண்ணியிருக்கோங்க. முதல்ல வந்து பார்த்திங்கன்னா இந்த கூண்டுங்க. அதுக்கப்புறம் ரெண்டாவது வந்து பார்த்திங்கன்னா இந்த மேலே வந்து பரன் போட்டதுங்க. நான் உங்களுக்கு முதல்ல இருக்கக்கூடிய அந்த பரன் முதல்ல நான் மேலே போட்டிருக்கேன் இல்லைங்களா, அந்த மூங்கில் குச்சி, அதை வந்து நான் உங்களுக்கு இப்போ காட்டுறேங்க. பாருங்கள், இதுதான் வந்து பார்த்திங்கன்னா நம்ம முதல் போட்டிருந்த மூங்கிலுங்க, மேலே பரன் போட்டிருந்தது. இது வந்து பார்த்திங்கன்னா எவ்வளோ லேசாக இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு பாருங்கள். பின்னாடியெல்லாம் உங்களுக்கு வந்து கனமாக இருக்குங்க அந்த குச்சி மாதிரியே. ஆனால் இந்த போக போக வந்து பார்த்திங்கன்னா ரொம்ப லேசாக இருக்கும். உங்களுக்கு ஜூம் பண்ணி கூட காட்டுற பார்த்தீங்களா தெரியுங்க. இது போடும்போது என்ன ஆகுதுன்னு பார்த்தீங்கன்னா அந்த நடுவில் அந்த நடுவில் வரைக்கும் நல்லா இருக்கும். அதுக்கப்புறம் மேலே ஏறிச்சு அப்படின்னா உங்களுக்கு வந்து பார்த்திங்கன்னா வளைஞ்சிருதுங்க. அதனால தான் சரி ஒட்டுக்காவே மாற்றிடலாம் அப்படின்னு சொல்லிட்டு அது வந்து மாற்றியாச்சுங்க. மொத்தம் வந்து பார்த்திங்கன்னா நம்ம ரெண்டு அப்கிரேடுங்க. முதல்ல சொன்ன மாதிரி இந்த கூண்டுங்க, அதுக்கப்புறம் அந்த மேலே பரன் போட்டிருக்கிறது. மொத்தம் இந்த அப்கிரேடுக்கு நம்ம பண் பண்ணியிருக்கக்கூடிய செலவு வந்து பார்த்திங்கன்னா இந்த கூண்டு வந்து பார்த்திங்கன்னா அஞ்சு சேர்த்தி வந்து பார்த்திங்கன்னா பன்னெண்டாயிரத்தி ஐநூறுரூவாங்க. அதுக்கப்புறம் இந்த குச்சியும் அதுக்கப்புறம் வந்து பார்த்திங்கன்னா எடுத்துகிட்டு வந்ததுக்கு வாடகை வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு ஐநூறுரூவாங்க. அதுக்கப்புறம் இந்த பரன் இந்த குச்சி அது வந்து பார்த்திங்கன்னா ஆயிரத்தி ஐநூறுரூவாங்க. மொத்தம் வந்து பார்த்திங்கன்னா பதினாலாயிரரூவா வருங்க. அதுக்கப்புறம் நம்ம இதை இது வந்து இந்த கூண்டுக்கு வந்து முதல்லயே அவர் வந்து பார்த்திங்கன்னா ரெட் ஆக்ஸ் பெயிண்ட் மட்டும் தான் அடிச்சு கொடுத்தாருங்க. அப்புறம் நம்ம வெல்டு மெஸ் பொறுத்தளவுக்கு நம்ம ரெட் ஆக்ஸ் பெயிண்ட் அடிக்கிறதை தாண்டியும் நம்ம பெயிண்ட் அடிச்சிட்டோம்னு வைங்களேன், கலர் பெயிண்ட்டு லைஃப் வந்து நல்லா வருங்க. அதனால் சரி நம்மளே அடிச்சிடலாம் அப்படின்னு சொல்லிட்டுங்க நானே வந்து உங்களுக்கு அந்த ஷார்ட்ஸ் பார்த்தீங்கனாலே தெரிஞ்சிருக்குங்க, நான் தான் பெயிண்ட் அடிச்சிருப்பேன் அப்படின்னு சொல்லி போட்டிருப்பேங்க. அதை பெயிண்ட் அடிச்சிடலாம் அப்படின்னு சொல்லிட்டு பெயிண்ட் வாங்கிட்டு வந்து அடிச்சாச்சுங்க. மொத்தம் இந்த அஞ்சு கூண்டுக்கு வந்து பார்த்திங்கன்னா ஒரு ஒன்றரை லிட்டரு பெயிண்ட் வந்து பார்த்திங்கன்னா நம்ம வந்து அடிச்சிருக்குங்க. அந்த பெயிண்டோடைய செலவு ஆயிரம் ரூபாங்க. மொத்தம் இந்த குச்சி போட்டது, இந்த கூண்டு வாங்கினது, வாடகை, அதுக்கப்புறம் பெயிண்ட் அடித்தது எல்லாம் சேர்த்தும் போது வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு பதினைந்தாயிரம் ரூபாய் வந்து பார்த்திங்கன்னா வந்திருக்குங்க. பதினைந்தாயிரம் ரூபா வந்து பார்த்திங்கன்னா இந்த அப்கிரேடுக்காக நம்ம வந்து பார்த்திங்கன்னா செலவு பண்ணியிருக்குங்க. நான் ஏற்கனவே ஷார்ட்ஸில் சொல்லியிருந்தேன் உங்களுக்கு வந்து பார்த்திங்கன்னா ஃபுல் வீடியோவில் வந்து தெளிவாக சொல்கிறேன் அப்படின்னு சொல்லிட்டுங்க. அதுக்காக தான் வந்து பார்த்திங்கன்னா இந்த ஃபுல் வீடியோ வந்து உங்களுக்கு ரெக்கார்ட் பண்ணி போகிறாங்க. இந்த வீடியோ உங்களுக்கு பயனுள்ளதாக இருந்தது அப்படின்னா லைக் பண்ணுங்கள். அப்புறம் உங்கள் நண்பர்கள் யாராவது கூண்டு அடிக்கணும் அப்படின்னா கூண்டு அடிக்கணும் எந்த மாதிரி அடிக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு ஐடியா இல்லை அப்படின்னா இந்த வீடியோ வந்து ஷேர் பண்ணுங்கள். உங்கள் பக்கத்தில் இருக்கக்கூடிய ஒர்க் ஷாப்லேயே கேட்டிங்க அப்படின்னா அவங்க அடிச்சு தருவாங்க. இந்த மாதிரி ஷேர் பண்ணுங்கள், இந்த மாதிரி இந்த அளவில் இவர் அடிச்சிருக்காரு, இப்படி அடிச்சிங்கன்னா உங்களுக்கு செட் ஆகுமா அப்படின்னு சொல்லி அவருக்கு ஷேர் பண்ணி விடுங்க. அவருக்கு ஒரு ஏதாவது ஒரு வகையில் பயனுள்ளதாக இருக்குது இல்லைங்களா, அதனால் ஷேர் பண்ணி விடுங்க. அப்புறம் அதே மாதிரி வந்து பார்த்திங்கன்னா நம்ம வீடியோ பற்றின கருத்துக்கள் ஏதாவது, அதாவது நம்ம வீடியோவில் ஏதாவது மாற்றிக்கணும், வீடியோ குவாலிட்டி சரியில்லை அப்படின்னு ஏதாவது உங்களுக்கு ஏதாவது வாய்ஸு சரியில்லை, அதாவது வாய்ஸு குவாலிட்டி சரியில்லை, பேசுகிறது சரியாக கேட்குறதில்ல, அந்த மாதிரி ஏதாவது ஒரு ஃபீட்பேக்ஸ் இருந்தாலும் நீங்கள் வந்து பார்த்திங்கன்னா நம்ம கமெண்ட் பாக்ஸில் வந்து கமெண்ட் பண்ணுங்கள். நம்ம வந்து பார்த்திங்கன்னா அடுத்த வீடியோவில் வந்து நிச்சயமாக வந்து திருத்திக்கலாங்க. நம்ம வந்து பண்ணையில் பண்ணக்கூடிய ஒவ்வொரு விஷயங்களையும் வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு வீடியோ மூலியமாக வந்து அப்டேட் பண்ணிகிட்டே இருக்குங்க. ஏதாவது ஒரு வகையில் உங்களுக்கு பயனுள்ளதாக இருக்கும் அப்படின்னு சொல்லி தான் நம்ம வந்து பார்த்திங்கன்னா வீடியோ போகிறோங்க. உங்களுக்கு வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். அப்புறம் அதே மாதிரி வந்து பார்த்திங்கன்னா நம்ம வேளாண்மை தகவல்கள் யூடியூப் சேனல் வந்து பார்த்திங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணி பக்கத்தில் இருக்கக்கூடிய பெல் பட்டன் வந்து பார்த்திங்கன்னா ஆல் என்ற ஆப்ஷனை கொடுத்துருங்க. அப்படி கொடுத்துட்டீங்க அப்படின்னா நம்ம போடக்கூடிய ஒவ்வொரு வீடியோஸுமே வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு வந்து நோட்டிஃபிகேஷன் வருங்க. நன்றி, வணக்கம்.